அனுதின பரலோக மன்னா, நவம்பர் பனிரெண்டு. அவிசுவாசியாயிராமல் விசுவாசியாயிரு. யோவான் இருபதாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம். விசுவாசமும் நம்பிக்கையும் நம்மிடத்திலே காணப்படாவிட்டால் நம் இரட்சகருடன் நாம் நெருங்கி இருக்க முடியாது. விசுவாசம் இல்லாமல் அவருடைய நற்குணத்தையும் வல்லமையையும் ஞானத்தையும் அன்பையும் அறியவும் முடியாது. கலிலேயா கடலில் புயல் எழும்பிய போது விசுவாசமின்றி கதறிய இதே அப்போஸ்தலர்கள் பின்னர் பலப்பட்டு அவர் மறைவுக்கு பின் பலத்த தைரியத்துடன் செயல்பட்டார்கள் என்பதை அறிகிறோம். அது போலவே நாமும் நம் ஜீவியத்தில் விசுவாசத்தில் பலப்பட வேண்டும். இதை நாம் அனுதின ஜீவியத்தில் நாளுக்கு நாள் அபிவிருத்தி செய்து அதில் வேரூன்றப்பட்டவர்களாய் காணப்பட வேண்டும். ரீபிரிண்ட் மூவாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி எட்டு.
வணக்கம், தி டீப் டைவ்க்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம நவம்பர் பன்னிரண்டு தேதியிட்ட நாளைய பரலோக மன்னா தியானத்தை ஆழமா பார்க்க போறோம். ரீபிரிண்ட் மூணாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி எட்டுல இருக்கு இது. முக்கியமா இதுல யோவான் இருபது புள்ளி இருபத்தி ஏழு வசனம் வருது. நம்பிக்கை இல்லாம இருக்காத, நம்பிக்கையோட இருன்னு இயேசு சொன்னது. அப்போ நம்ம நோக்கம் வந்து நம்பிக்கையை எப்படி வளர்க்கறதுங்கிறத பத்தி இந்த ஆதாரம் என்ன சொல்லுதுன்னு பாக்குறது தான் இல்லையா?
ஆமா, கரெக்ட்.
முதற் கேள்வியே இதுதான். எதுக்கு நம்பிக்கை எவ்வளவு முக்கியம்? கடவுள்கிட்ட போறதுக்கு இது ஏன் இவ்ளோ ஒரு அடிப்படை தேவையா இருக்கு?
ம் நல்ல கேள்வி. இந்த ஆதாரம் சொல்றபடி நம்பிக்கைங்கிறது சும்மா மனசுல இருக்கிற ஒரு எண்ணம் மட்டும் இல்ல. அது வந்து ஒரு செயல்பாடு. கடவுளோட குணம், அதாவது அவரோட நன்மை, சக்தி, ஞானம், அன்பு, இது எல்லாத்து மேலேயும் நாம வைக்கிற ஒரு பற்றுதல், ஒரு ஆழமான நம்பிக்கை. அந்த பற்றுதல் இல்லாம கடவுளை நெருங்கவே முடியாதுன்னு இந்த ஆதாரம் ரொம்ப அழுத்தமா சொல்லுது.
சரி, புரியுது. அது ஒரு செயல்பாடு, வெறும் உணர்ச்சி இல்லைன்னு சொல்றீங்க. அப்போ இந்த ஆதாரம் வந்து நம்பிக்கைய வளர்ப்பு, வளர்ச்சி சம்பந்தப்பட்ட விஷயம் அப்படின்னு சொல்றத கவனிச்சேன். அது எப்படி தானா வராதா?
ஆமா, அது தானா வர்றதில்ல. இதுதான் முக்கியமான பாயிண்ட். இது ஒரு செடி மாதிரி நாம நட்டு தண்ணி ஊத்தி வளர்க்க வேண்டிய ஒண்ணு. அப்போஸ்தலர்களோட உதாரணத்தை பாருங்களேன்.
ம்
கலிலேயா கடல்ல புயல் அடிச்சப்போ அவங்க என்ன பண்ணாங்க? இயேசு கூடவே இருந்தாரு. ஆனாலும் பயத்துல கத்துனாங்க இல்லையா?
ஆமா ஆமா, அந்த சம்பவம் பயந்துதாங்க.
அப்போ அவங்க நம்பிக்கை அந்த அளவுக்கு பலமா இல்ல. ஆனா அதுக்கப்புறம் காலம் போக போக அவங்க பட்ட அனுபவங்கள் மூலமா அவங்க நம்பிக்கை படிப்படியா வளர்ந்துச்சு. கடைசியில இயேசு சரீர பிரகாரமா அவங்களோட இல்லாதப்ப கூட அவரை முழுசா நம்புற அளவுக்கு வளர்ந்தாங்கன்னு இந்த ஆதாரம் சொல்லுது.
ஓஹோ, அப்போ இது ஒரு ஜேர்னி மாதிரி, ஒரு பயணம்.
நிச்சயமா ஒரு படிப்படியான வளர்ச்சி, ஒரே நாள்ல நடக்கல.
அப்போ நமக்கும் இது ஒரு பாடம் மாதிரி தானே? நாமளும் நம்மளோட பழைய அனுபவங்கள், கடவுள் எப்படியெல்லாம் உதவி செஞ்சிருக்காருன்னு யோசிக்கணும்.
கரெக்ட். வேதத்துல இருக்கிற வாக்குத்தத்தங்களை நினைச்சு பார்க்கணும்.
அப்படி செஞ்சா என்ன ஆகும்?
அப்படி செய்யும்போது நம்ம நம்பிக்கை வந்து வெறும் மேலோட்டமான உணர்ச்சியா இல்லாம நல்லா வேர் ஊன்றி பலமா நிக்கும்னு இந்த ஆதாரம் சொல்லுது.
ஹம், வேறு ஊன்றி நிக்கிறது.
ஆமா, இது ஒரு தொடர்ச்சியான செயல்முறை. ஒரு நாள் செஞ்சுட்டு விட்டுறது இல்ல, தினந்தோறும் செய்ய வேண்டிய ஒரு பயிற்சி.
அப்போ சுருக்கமா சொல்லணும்னா, நம்பிக்கைங்கிறது நம்ம கிட்ட சும்மா இருக்கிற ஒரு பொருள் இல்ல.
இல்ல,
அது நாம தினந்தோறும் உழைச்சு கவனிச்சு வளர்க்க வேண்டிய ஒரு விஷயம். நம்ம செயல்கள், நம்ம சிந்தனைகள் மூலமா அதை பலப்படுத்தணும்.
மிகச்சரியா சொன்னீங்க. ஒரு செயல்பாடு அது.
சரி, இப்போ இந்த ஆழமான ஆய்வோட இறுதிக்கு வந்துட்டோம். அப்போ நம்பிக்கை இப்படி வளர்க்கப்பட வேண்டிய ஒண்ணுன்னா, கேக்குற உங்களுக்கு ஒரு கேள்வி.
ம்.
உங்களோட சொந்த நம்பிக்கையோட வேர்களை இன்னும் கொஞ்சம் ஆழமாக்க இன்னைக்கு நீங்க எந்த குறிப்பிட்ட கடந்த கால அனுபவத்தையோ இல்ல வேத பாடத்தையோ எடுத்து யோசிச்சு பார்க்கலாம்.
ஆமா, இது ஒரு நல்ல சிந்தனைக்குரிய கேள்வி. அப்படி யோசிக்கும் போதுதான் இந்த ஆதாரம் சொல்ற மாதிரி நம்பிக்கை உண்மையிலே பலப்படும். உங்க வாழ்க்கையில அப்படிப்பட்ட தருணங்கள் நிச்சயமா இருக்கும் இல்லையா? அதை நினைச்சு பார்க்கறது நல்லது.
அருமை. இந்த சிந்தனையோட இன்னைக்கு நம்ம ஆழமான ஆய்வை நிறைவு செய்வோம். கேட்டதுக்கு ரொம்ப நன்றி.